என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, புத்தக புரட்சியாளர் அன்பு தம்பி தீபக் பாண்டியனை காட்டி கொடுத்த நபரை வந்து படுகொலை செய்யப்பட்டதாக ஒரு செய்தியை வந்து இன்ஸ்டாகிராம் பக்கங்களில், அதுவும் குறிப்பாக நம்ம தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து அதை வைரலாக்கிட்டு வந்துட்டுருக்கீங்க. அது வாட்ஸ்அப் தளங்களில் வந்துட்டுருக்கு. எனக்கு ஒரு சில பேர் அனுப்பிச்சி விட்டானே இந்த மாதிரி இந்த உண்மையானே அப்படின்னுலாம் கேட்டுகிட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம இளைஞர்களை நிறையா முறை வந்து அறிவுபூர்வமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், தேவையில்லாத விஷயங்களை போடாதீங்க, தேவையுள்ள விஷயங்களை மட்டும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறோம். புரிதல் இல்லாமல் இன்னும் தொடர்ந்து ஒரு சில இளைஞர்கள் வந்து இதே செயலில் தொடர்ந்து செஞ்சுட்டே வந்துட்டுருக்கீங்க. அதாவது அந்த ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கீங்களா, அவர் யார், என்ன கம்யூனிட்டினா தெரியுமா? நீங்கள் ஃபோட்டோ போட்டு பிரபலமாக காட்டுறீங்களே, அவர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் தான், சரிங்களா? அது என்ன பிரச்சனை தெரியுமா? அது சங்கரன் கோவில் பக்கத்தில் நடந்த ஒரு பிரச்சனை. அதை நம்ம இதில் சொல்ல முடியல. நான் அந்த சம்மந்தமான காணொலி நான் போடவே செய்யலை. ஏன்னா அதோட உண்மைத்தன்மை என்ன ஏதுன்னு தெரியாமல் எதுக்கு தேவையற்ற விஷயங்களை வந்து பரப்புறீங்க அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியலை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி தேவையில்லாமல் வந்து நம்ம இங்கே நினைவிடத்துக்கு போய் நம்ம வந்து நம்மளோட பணத்தை வீண் செலவு பண்ணுறதுக்கு அந்தந்த பகுதிகளில் புத்தக புரட்சியாளர் தம்பி தீபக் பாண்டியனுடைய புகைப்படம் வச்சு அவர் பேரில் ஒரு அன்னதானம் வழங்குங்க, ஒரு நோட்டு புக்கு வழங்குங்க, ஏழை எளியவங்களுக்கு வந்து ஒரு ஆடைகள் வாங்கி கொடுங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதே போல் போதை பழக்கத்துக்கு நாங்கள் வந்து இனிமேல் வந்து நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு வந்து சபதம் ஏறுங்க அப்படின்னு நிறையா விஷயங்களை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நிறையா பகுதிகளில் நிறைய மாவட்டங்களில் ஒரு அருமையான முன்னெடுப்பெல்லாம் நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் வந்து எடுத்துருக்காங்க. நிறைய இடங்களில் வந்து அன்னதானம் வழங்கியிருக்காங்க, நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா புத்தகம் வழங்கியிருக்காங்க. இந்த மாதிரி நிறையற்ற விஷயங்கள் பண்ணாங்க. இதுதான் நம்ம செய்யக்கூடிய விஷயம். இதுதான் தம்பி தீபக் பாண்டியனுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு நன்றி கடன். ஏன்னா ஒருத்தரோட கொள்கையில் இருக்கா அப்படின்னா அவரோட கொள்கையை வந்து பின்பற்றணும், நல்ல விஷயங்கள் எடுத்துக்கணும், கெட்ட விஷயத்தை கடந்து போகணும். அப்படித்தான் நம்ம இளைஞர்கள் வந்து இப்போ நிறையா உண்மையிலே அது பாராட்டக்கூடிய விஷயம். இப்போ நிறையா பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையே சொல்கிறாங்களா, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணுங்க தம்பி, கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு இடையூறு கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், தேவையில்லாத விஷயங்கள் பண்ணுறனால தான் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறோம் அப்படின்னு காவல்துறையே சொல்லியிருந்திருக்காங்களாம். இது வந்து ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுத்துருக்கீங்க, புத்தகம் கொடுக்குறது, இந்த மாதிரி அன்னதானம் கொடுக்குறது, என்ன ஏழை எளிய ஆசிரமத்துக்கு போய் ஒரு உதவி செய்கிறது, அதெல்லாம் நல்ல விஷயம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி பண்ணுங்கள், நாங்களே உங்களுக்கு வந்து அனுமதி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களாம். அப்போ எதற்காண்டி ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றத முதல் நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது அன்னைக்கு கொண்டாடுறன்ற பேரில் தேவையில்லாமல் ம தண்ணியை போட்டுட்டு ஆடுறது, அலப்பறை பண்ணுறது, ஏதாவது சவுண்டு கொடுக்குறது, தேவையற்ற விஷயங்களை கத்துறது, இதனால தான் ஏதாவது ஒரு நடந்துடுமோ அப்படின்ற அடிப்படையில் பண்ணுறாங்க. ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. தம்பி தீபக் பாண்டியனோட இறப்பு, சரிங்களா? அதாவது யார் அவரை வந்து கோழைகளால் படுகொலை செய்யப்பட்ட தம்பி தீபக் பாண்டியனை வந்து நம்ம பெருமை சேர்க்கணும்னா ஒரே ஒரு விஷயம், தீபக் பாண்டியனை உண்மையிலே நேசிக்கக்கூடியவர்கள் நீங்களாக இருந்தால் தம்பி சொன்ன நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது, சரிங்களா? மது பழக்கத்துலேருந்து வெளியில் வாங்க, நல்லா படிங்க, உங்களோட வளர்ச்சி தான் சமூகத்தோட வளர்ச்சி, உங்களோட ஊரோட வளர்ச்சி அப்படின்னு நிறையா விஷயங்கள் வந்து தம்பி வந்து சொல்லியிருக்காப்புல. அப்புறம் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்ட காணொலியில் ரவுடி பேர்லாம் புத்தக புரட்சியாளரா, எத்தனை புத்தகங்கள்டா எழுதுனா அப்படின்ற மாதிரி ஒரு சில தற்கூரிகள்லாம் வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. அந்த தற்கூரிகளுக்கு நாங்கள் சொல்லணும் அவசியம் கிடையாது. தம்பி தீபக் பாண்டியனை மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் எண்ணற்ற பேர் எப்படியெல்லாம் கருத்து சொல்கிறாங்க அப்படின்னு வந்து விழாவரியாக அடுத்த காணொலி வந்து நான் பதிவு செய்கிறேன். தம்பி தீபக் பாண்டியனோட இந்த முதலாம் ஆண்டு நினைவு தினத்தில் நிறையா பகுதிகளில் வந்து அன்னதானம், நோட்டு புக் வளர்க்குற இந்த போன்ற விஷயங்கள்லாம் முன்னெடுத்திருக்காங்க. நான் நிறைய பேர் எனக்கு வீடியோ அனுப்பிச்சிருக்காங்க. நான் இனி தான் அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் வந்து அப்டேட் பண்ணணும். இப்போ ஒரு சில வீடியோக்கள் மட்டும் அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். தம்பி தீபக் பாண்டியனை வந்து எத்தனை புக் எழுதினார், அவர் வந்து பெரிய புரட்சியாளர் ஆகிட்டார் அப்படின்னு கேலி செஞ்சாங்கல்ல, அவர்களுக்கு சவுக்கடி கொடுக்கிற விதமாக அடுத்த காணொலி இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். நன்றி.
ஏய் வீடியோ இங்க பாரா. இங்க போட்டா பாரு. அருணே ஒன்னு கொடுத்துற, அடுத்து அடுத்து கொடுத்துறேன் வா. நான் கொடுத்து நான் கொடுத்துறேன் ஒன்னு கொடுத்துறேன். இந்தடா அடுத்த ஒரு ஆள் வா. முத்துமணி வாடா. வாயா. ஒரு பேனா இருக்கு. வாயா அங்கிட்டு. முத்துமணி போயா. நீ இந்தடா.
முத்துமணி
அந்த அளவுக்கு கூப்பிடுங்கண்ணா. ஆமா வாங்க. அட வாங்க. அட வாங்க.
என்ன எனக்கு தெரியும்.
இங்கிட்டு வாங்க. ஆமா
இங்க பாரு, இங்க பாரு.
வாடா என்னடா போதுண்ணா. அவட்ட ப்ரோ.
ராகுல் எல்லாம் பாரு. இங்க பாரு ராகுல்.
லாங்ல இருந்து எடுக்கணும். இந்த நீ அடுத்து கொடு, நீ அடுத்து கொடு.
ஐயா குடி ஐயா. ஏய்
ஏய்
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
நீமா போடா. எங்க என்ன போடா.
இங்க பாரு.
கொடுக்காமா கொடுக்காமா இங்க வா, நீ ஒண்ணு கொடு.
இங்க பாரு, இங்க பாரு செல்லம். ஏய் கீழ பாரு.
ஏய் வாட்டு.
அண்ணா புரியா இங்க பாரு அண்ணா.
செல்லம் செல்லம் இங்க பாரு, அப்படியே அங்கிட்டு போ.
அங்கிட்டு ஒரு பஸ் விட
இந்த இந்த ஏ கொடுத்துமா, யாருக்காவது ஒரு பிள்ளை கொடு. இரி, அது முடிச்சதே போன என்ன அப்புறம் இங்க வந்துருக்கியா? இந்த மச்சான் இரியா இரியா, அவ்வளோதையா இரியா.
ஆ அடுத்து
அது இப்ப கையை சமைச்சு வேலை முடிச்சிடும்.
வீடியோ எடுக்கிறியா?
அடுத்து முத்துமணி.
அண்ணன் ஒரு போட்டோ அப்படிங்க. அண்ணன் தான் தீபன் முத்துப்பாண்டியன்.
கையா வேலை, கையார் வேலை.
முத்துப்பாண்டியன்.
ஐயே
இறங்குடி இறங்கு.
வேலு விடல. டேய் இங்கிட்டு வாங்கடா.
முத்து முத்துமணியா?
எடுத்துட்டா முத்துமணி.
வாடா மேனா ஃபர்ஸ்ட் பெரிய நோட்டா அந்த பாட்டு விடு.
ஏ போடா. இல்ல அவி வாங்க வந்து
வாடா அபிலே.
இங்க வரல.
இங்க பாரு.
பிரியா ஏ ஏ ஏ இருக்கு, இங்க இருக்குடா.
என்ன? அடுத்த அடுத்த வா.
குடு, நீ குடு.
இங்க பாரு மாப்ள.
இருக்குடா.
இங்க பாரு.
ஆ வேணா விடு.
பெரிய
ஒரு பேனா ஐயா கிடைச்ச ஐயா. ஒண்ணு ஒண்ணு வை. அதான் ஒண்ணு ஒண்ணு தான்டா. நீ வாங்கிட்டல.
போடா போடா.
இங்க பாரு, இங்க பாரு. பெருசா இங்க பாரு.
ஜெயகிரி சிக்கா பாரு. ஏ மூஞ்ச பாருடா.
இந்தா இந்தா. நல்லா படிக்கணும். அடுத்த அடுத்த வா. இங்க வேணாம், இங்க வேணாம், இங்க வேணாம். அண்ணன் இங்க வா, இங்க வா.
வாடா இங்கிட்டு வாடா. ஏய்
இந்த பிள்ளை கொடு. நல்லா வேண்டி கொடு சாமியா.
இங்க பாரு, இங்க பாரு.
இங்க வேண்டு. ஏய் ஏன்டா பறக்குற?
ஆ அடுத்து அடுத்து
அவர் கொடுக்கணும்டா. ஊமை என்ன ஊமைன்ற குடுறா. இங்க ஊமை என்ன? அடுத்து
இங்க பாருமா, இங்க பாருமா. ஆ அடுத்து அடுத்து.
ஏய் வாடா, ஏய் அவி வாங்கடா.
ஏய் குர்ராவி.
ஏன்டா ஏய் பிச்சு மலை எங்கடா?
எங்க சின்ன பிள்ளையா எடுத்துடா.
பேனா விடு, பேனா ஓபன் பண்ணு.
ஆ அடுத்து அடுத்து.
ஏய் பிச்சு மலை ஏய் குடா.
ஏய் சின்ன குடு, சின்ன குடு.
ஏய் போங்கடா, படிக்கிற பையல போங்கடா. இந்த பேனா இருக்கு டேய்.
ஆ அடுத்து
எல்லாம் குடு செல்வா. நீ கொடுத்தல ஏற்கனவே. அப்புறம் நவரு நீ குடுறா.
நவர ஒரு ஆள்
ஒரு ஆள் ஒண்ணு கொடுத்தா போதும். அடுத்து யாரா? ஏய் வாடா. போடா, நான் எடுக்கிறேன். ஏய் குடுறா, போடா.
ஏங்கடா அவ்வளவுதானே பசங்க.
நீ ஏது?
இந்தா இங்க பாரு, இங்க பாரு. இங்க பாரு வேலே.
இந்தடா.
இங்க பாருடா, இங்க பாருடா.
ஏய் இங்க பாருங்க.
ஆ
வேலு, நான் வந்து சேனல் கொடுக்குறேன்.
ஆ சரி, இந்தா.
மயனுக்கு மயனுக்கு விடு.
ஏய் ஒண்ணு குடுறானா ஏன்டா? ஒண்ணு முடியா இருக்கட்டும்டா, பரவாயில்ல. நாற்பது கரெக்டா புக்கு இருக்கும். புக்கு நாற்பது புக்கு நாற்பது பேனா தான் இருக்கு, இருக்கும் கரெக்டா.
தரணு
தரணு வாங்கடா. தரணு குடுறா, தரணு குடுறா. தரணு குடு, தரணு குடு.
நானும் படிச்சுட்டு
அவனு கூட முத்து, அவனு கூட தரணு குடு. இங்க பாரு, இங்க பாரு.
இங்க பாரு, இங்க பாரியா.
யாருடா சொல்லு?
எல்லாம் குரூப்ல வந்துட்டா போங்கடா.
ஏய், குடுக்குற நோட்டை சின்ன பிள்ளை படிக்கிற
சின்ன வாங்கிட்டியா? சின்ன
சின்ன சின்ன படிக்கிறேன்.
ஏய், அவன ஒண்ணு குடுறா. சின்ன ஒண்ணு குடு, சின்ன ஒண்ணு குடு.
சத்யா.
ஏய், சின்ன குடு முத்து. அவன ஒண்ணு குடு.
போடா, அவ்வளவுதான் போங்க.